Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய ரோஜாவிற்கான உரமிடல் NPK 19-19-19 ஆகும். இது ஒரு சரிவிகித உரமாகும். இதில் இருக்கும் சரிவிகித பேரூட்டமானது செடியின் பேரூட்ட சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்யும். மற்றொன்று இலைவழித்தெளிப்பானாக கொடுக்க இருக்கும் நுண்ணூட்ட உரமானது செடியின் இதர சதுக்குறைபாடுகளை சரி செய்யும். இன்று இந்த இரண்டு உரங்களையும் கொடுக்கப் போகிறேன். வெப்பமான காலமாக இருப்பதால் முடிந்தவரை செடிகளுக்கு தேவையான உணவை சூரியன் வருவதற்கு முன் கொடுப்பது நல்லது. ஏனெனில் தயாராக இருக்கும் உரத்தைக் கொண்டு சூரியனின் ஆரம்ப வெளிச்சம் கிடைக்கும் போது செடிகள் அதன் செயல்பாடுகளை ஆரம்பித்துவிடும். இலைகளுக்குச் செல்லும் உரம் அதிக வெப்பத்தினால் இலை கருகல் ஏற்படுவது நடக்காது. ஆகவே முடிந்தவரை உரத்தை முன்னமே கொடுத்து விடுங்கள். பின் நுண்ணூட்ட உரத்தை ஸ்ப்ரே செய்ய வேண்டும். இது இலை வழியாக செடிக்கு சென்றுவிடும். ரோஜாவிற்கான இன்றைய உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.